நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜான்சன். இந்த நாளில் ஒரு புதிய காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
இன்னைக்கு நம்ம என்ன தகவல் பார்க்க இருக்கிறோம்னா, வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி கிராம சபை கூட்டம் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற இருக்குது. அது குறித்த அஜெண்டாவை ஊரக வளர்ச்சித்துறையிலிருந்து அனுப்பியிருக்காங்க. அது குறித்த விரிவான தகவலை தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சின்ன இன்ட்ரோ கொடுத்தது. என்னோட சேனலை நீங்க பிளேலிஸ்ட்ல போனீங்கன்னா எல்லா வீடியோக்களும் தனித்தனி தொகுப்புல உள்ளது. கிராம சபை அஜெண்டா, ஏரியா சபை, சேமிப்பு திட்டங்கள், அரசு செய்தி வெளியீடு, மகாத்மா காந்தி தேசிய உழைப்பு திட்டம், பேரூராட்சி, வருவாய்த்துறை, பதிவுத்துறை, அரசு வேலைவாய்ப்பு, டெக்கடைகள், கிராம சபை சட்டம், கவர்மெண்ட் ஆன்லைன் வெப்சைட்களை பார்ப்பது பயன்படுத்துவது எப்படி, கிராம சபை ஆலோசனை, உள்ளாட்சி, ஜிபிடிபி, ஆர்டி, கிராம சபை தொகுப்பு, இப்படி பல்வேறு தொகுப்புகளா எழுநூறுக்கும் மேற்பட்ட காணொலிகள் உள்ளது. டைம் கிடைக்கும்போது பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பட்டன் share பண்ணுங்க. தொடர்ந்து என்னோட வீடியோக்கள் உங்களுக்கு வேணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோ கண்டென்ட்டுக்குள்ள போகலாம். இந்த பிடிஎஃப் ஃபைலோட லிங்க் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கீழே இருக்குது. யார் இதை அனுப்பியிருக்காங்கன்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சியத்தினுடைய ஆணையர் பா பொன்னையா, இந்திய ஆட்சி பணியாளர் அவங்க அனுப்பியிருக்காங்க. யாருக்கு அனுப்பியிருக்காங்கன்னா, அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் அனுப்பியிருக்காங்க. எது எது சம்பந்தமான ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை கிராம சபை கூட்டம் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று கிராம சபை கூட்டம் நடத்துதல், கூட்டப்பொருட்கள் அனுப்பி வைத்தல் தொடர்பாக மூன்று ஜீவோக்களை மேற்காட்டி கீழே எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காங்க. பார்வை ஒன்றில் கண்டுள்ள அரசாணைப்படி குடியரசு தினத்தன்று கிராம அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடத்தப்பட வேண்டும். கிராம சபை கூட்டத்தினை ஊராட்சியின் எல்லைக்குட்பட்ட வார்டுகளில் சுழற்சி முறையை பின்பற்றி குடியரசு தினத்தன்று காலை பதினோரு மணி அளவில் நடத்த வேண்டும். பார்வை இரண்டில் காணும் அரசாணையில் குறிப்பிட்டுள்ளவாறு குறைவெண் வரம்பின்படி உறுப்பினர்கள் வருகை இருப்பதை உறுதி செய்து கிராம சபை கூட்டம் நடத்தப்பட வேண்டும். பார்வை ஒன்றில் கண்டுள்ள அரசாணையில் குறிப்பிட்டுள்ள பொருட்களுடன் இருபத்தி ஆறு ஒன்று அன்று நடைபெறவுள்ள கிராம சபை கூட்டத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய பொருட்கள் விவரம் இணை இத்துடன் இணைத்து அனுப்பப்படுகிறது. தங்கள் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் அனைத்து கிராம மக்களும் ஆர்வத்துடன் எதிர்வரும் கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொள்ள ஏதுவாக கிராம சபை கூட்டம் நடைபெறவுள்ள இடம், நேரம் ஆகியவற்றை கிராம மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். கிராம சபை கூட்டங்கள் மத சார்புள்ள எந்த ஒரு வளாகத்திலும் நடத்திடக்கூடாது. கிராம சபை கூட்டங்கள் நடைபெறும் இடத்தை முன்கூட்டியே ஊரக பொதுமக்களுக்கு தெரியப்படுத்திட வேண்டும். மேலும் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று நடைபெறவுள்ள கிராம சபை கூட்டம் அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் நடைபெற உரிய நடவடிக்கை எடுத்திடவும், கூட்ட நிகழ்வுகளை நம்ம கிராம செயலி ஆப் மூலம் போட்டோ அப்லோட் செய்ய வேண்டும் எனவும், அது குறித்த அறிக்கையை இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றே இவ் இயக்கத்திற்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இணைப்பு கிராம சபை கூட்ட பொருட்கள்.
பொருள் முதல் பொருள் வந்து ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம் குறித்து விவாதித்தல். ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய உள்ள காலத்தில் கிராம சபை ஊராட்சியின் பொது நிதியிலிருந்து மேற்கொண்ட கை படிவம் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் எடுக்கப்பட்ட பணிகள் விவரம் இதர விவரங்களை கிராம சபையில் வைத்து ஒப்புதல் பெறுதல். பொருள் ரெண்டு, கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை. கிராம ஊராட்சியின் கடந்த ஆண்டிற்கான தணிக்கை அறிக்கையினை கிராம சபையின் பார்வைக்கு வைத்து ஒப்புதல் பெறுதல். மூன்று, கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து விவாதித்தல். ஊரில் ஏடிஸ் கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் உறுதி செய்தல். அனைத்து குக்கிராமங்களிலும் ஒட்டுமொத்த துப்புரவு பணி முழுமையாக மேற்கொள்ளுதல். அனைத்து அரசு அலுவலகங்களையும் சுத்தம் செய்தல். சுத்தமான குடிநீர் விநியோகத்தினை உறுதி செய்தல். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, தரைமட்ட நீர்த்தேக்க தொட்டி மாதம் இருமுறை சுத்தம் செய்தல். பிரதி மாதம் ஐந்தாம் தேதி மற்றும் இருபதாம் தேதி தகுந்த அளவு குளோரின் கலந்து குடிநீர் விநியோகத்தினை உறுதி செய்தல். டெங்கு காய்ச்சலை பரப்பும் கொசுக்கள் பின்வரும் பொருட்களில் உற்பத்தி ஆவதை தடுத்தல். தெளிந்த நீர்த்தொட்டி, பயன்பாடற்ற பானைகள், குளிர்சாதன பெட்டி பின்புறம், பழைய டயர், தேங்காய் மட்டைகள், செடிகள் வளரும் தொட்டி, புதிய கட்டுமான பணிகள் நடக்கும் இடங்கள் மற்றும் இதர தண்ணீர் தேங்கும் இடங்களில் தண்ணீர் தேங்காமல் அவற்றை முறையாக அகற்றி கொசுக்கள் உற்பத்தியாகாமல் தடுப்பு நடவடிக்கையை மேற்கொள்ளுதல். பொருள் நான்கு, மக்கள் திட்டமிடல் இயக்கம் பீப்பிள் பிளான் கேம்பெயின் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு நிதியாண்டிற்கான கிராம வளர்ச்சி திட்டத்திற்கு ஒப்புதல் பெறுதல். பதினைந்தாவது மத்திய நிதி மானிய குழுவினால் கிராம ஊராட்சிகளுக்கு வழங்கப்படும் மானிய நிதி கிராம ஊராட்சி கட்டுமான வசதிகள் மற்றும் இதர வசதிகள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நிதியாண்டிற்கு தேவையான பணிகள், வசதிகள் ஆகியவற்றை தொகுத்து கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் தயாரித்தல் வேண்டும். கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டங்களை வலுப்படுத்தும் வகையில் பொதுமக்களின் பங்களிப்புடன் மக்கள் இயக்கமாக மாற்றிட உத்தேசித்து மத்திய மாநில அரசுகள் பொதுமக்களுக்கான திட்டமிடல் இவ் இயக்கத்தினை அறிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டத்தினை பின்வரும் திட்டங்களை ஒருங்கிணைத்து முழுமையான செயல் திட்டமாக தயாரிக்கப்பட வேண்டும். கிராம வறுமை குறைப்பு திட்டம், கிராம வளர்ச்சிக்கான நிறைவான சுகாதார திட்டம், கிராம வளர்ச்சிக்கான நிறைவான குடிநீர் திட்டம், அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்ட ஒருங்கிணைப்பு திட்டம், கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம். மக்கள் திட்டமிடல் இயக்கத்தின் போது இரண்டு சிறப்பு கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்படுதல் வேண்டும். முதல் கிராம சபை கூட்டத்தில் திட்டமிடுதலுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும். இரண்டாவது கிராம சபை கூட்டத்தில் கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் தயாரிக்கப்பட வேண்டும். பிற துறைகளின் முன்கள பணியாளர்கள் கிராம வளர்ச்சி திட்டம் தயாரிப்பதில் முக்கிய பங்குதாரர்களாக இருப்பதால் மேற்கூறப்பட்ட இரண்டு கிராம சபை கூட்டங்களிலும் கலந்து கொள்வது மிக மிக அவசியமானது. மேற்படி முன்கள பணியாளர்கள் தாங்கள் தொடர்புடைய துறையில் செயல்படுத்தப்படும் திட்டங்கள், வளங்கள், ஒருங்கிணைப்பு வழிமுறைகள் ஆகியவற்றை கிராம மக்களுக்கு தெரிவிப்பதன் மூலம் தொடர்புடைய துறையின் கிராம செயல் திட்டத்தினை கிராம வளர்ச்சி திட்டமாக மாற்ற இயலும்.
கிராமத்தின் அனைத்து மக்களும் பங்கேற்புடன் கூடிய விரிவான ஒருங்கிணைந்த கிராம வளர்ச்சி திட்டத்தினை தயாரிக்கும் பொருட்டு அக்கிராமத்தின் இலக்குகளை முழுமையாக அடைவதை குறிக்கோளாக கொண்டு பிற துறைகளின் திட்டங்களை உள்ளடக்கிய கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் தயாரிக்கப்பட வேண்டும். மேற்குறிப்பிட்டவாறு தயாரிக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நிதியாண்டிற்கான கிராம வளர்ச்சி திட்டத்திற்கு கிராம சபையில் வைத்து ஒப்புதல் பெறுதல். இதர பொருட்கள் கிராம சபை கூட்டத்தில் விவாதிக்கப்படும் பிற பொருட்கள் ஏதேனும் இருப்பின் கிராம சபையின் ஒப்புதலுக்கு கொண்டு வரப்படலாம். இதுல முக்கியமான பாயிண்ட் இந்த நாலும் ஐந்தும் சொல்லலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல என்னென்ன திட்டங்கள் உங்க ஊராட்சிக்கு என்னெல்லாம் செய்யப்படணும்னு நீங்க விரும்புறீங்களோ அந்த இந்த G P D P, B P D P, people plan campaign அப்படி சொல்லக்கூடிய அந்த கிராம சபை கூட்டத்தில் முன்வைத்து செலக்ட் பண்ணுங்க. ப்ரியாரிட்டி இது ஃபர்ஸ்ட், இது செகண்டுன்னு சொல்லி ஆர்டர் வைஸில் கொண்டு வாங்க. அடுத்ததா உங்க கிராமத்துக்கு என்னெல்லாம் தீர்மானமா நீங்க நிறைவேற்றணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஏற்றலாம். அதை அவங்க தடுக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. பெரும்பான்மையான மக்கள் ஆதரித்தால் அது வேண்டும் என்றோ வேண்டாம் என்றோ ஒரு திட்டம் உங்க ஊர்ல வேணுமோ வேண்டாமோ அதை தீர்மானமாக நீங்க நிறைவேற்றலாம். ஸோ நிறைய டைம் இருக்கு. இன்னும் பொங்கலுக்கு நிறைய பேர் ஊருக்கு போவீங்க. அப்போ உங்க ஊரை அனலைஸ் பண்ணி ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணி ஒரு டேட்டா ரெடி பண்ணுங்க. எத்தனை குக்கிராமங்கள் இருக்குது, எத்தனை தெருவுகள் இருக்குது, அதில் எவ்வளோ மக்கள் இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் என்ன தொழில் செய்கிறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் என்ன தேவைகள் இருக்குது, என்னெல்லாம் மெயின்டைன் பண்ணணும், ரீமெயின்டைன் பண்ண வேண்டியிருக்கு, ஏற்கனவே செயல்படுத்திய திட்டங்களில் எதெல்லாம் புதுசாக அமைக்கப்பட வேண்டிய திட்டங்கள், ஒரு ரிப்போர்ட்டாக நீங்கள் ரெடி பண்ணி முன்வைத்தீங்கன்னா கண்டிப்பாக தீர்மானமாக நிறைவேற்றி வரும் நிதியாண்டில் அதுக்கு ஃபண்ட் அலோகேட் பண்ணி ஒவ்வொரு திட்டங்களாக செயல்படுத்தப்படும். ஒரே நாளில் செயல்படுத்தப்படாது. அது என்னுடைய கிராமத்தில் நான் பார்த்தேன். எப்படின்னா தொடர்ந்து ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளாக தீர்மானங்களாக நிறைவேற்றி கொண்டு வந்தேன். ஒவ்வொரு திட்டங்களாக செயல்படுத்திட்டே வந்தாங்க. அடுத்து பார்க்க முடிந்தது ஒவ்வொன்றா செயல்படுத்துறது. ஸோ முதல் அதாவது நடக்கலே நடக்கலேன்னு விடாமல் தீர்மானம் காலாவதி ஆகாது. ஆனால் ஒவ்வொரு கூட்டத்திலையும் எங்களுக்கு என்னெல்லாம் பெண்டிங் இருக்கோ அவ்வளோ வரைக்குமே தீர்மானமாக எழுதும். ஏனென்றால் அந்த இப்போ உங்கள் ஊருக்கு என்ன வேணும்னு சொல்லி அவங்க யாராவது மெயில் அலுவலகத்துலேருந்து நிதி ஏதாவது ஒதுக்குற கேட்டாங்கன்னா கடைசி தீர்மான புஸ்த அந்த புஸ்தகத்தில் கடைசி கிராம கூட்டத்தில் எழுதுகிற தீர்மானங்களை வாசித்தாலே போதும், நம்ம ஊராட்சிக்கு எதெல்லாம் தேவைன்னு சொல்லி தெரியும். அந்த அளவுக்கு மக்கள் ஊரை சுற்றி நல்லா அனலைஸ் பண்ணி எங்கள் கிராமத்துக்கு தேவையான எல்லாமே எழுதின தீர்மானமாக. அப்படி உங்கள் ஊருக்கு என்ன தேவைங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணி ஒவ்வொரு கிராம கூட்டத்திலும் தீர்மானமாக நிறைவேற்றுங்கள். வருங்காலங்களில் ஒவ்வொன்றா நடைபெற்று கொண்டு வரும். அதை நீங்கள் பார்க்க முடியும். நல்ல தலைவர்களை வருங்காலங்களை தேர்ந்தெடுங்கள். ஏற்கனவே எலெக்ஷன் இருபத்தெட்டு மாவட்டத்துக்கு அந்த தலைவர்களுடைய பதவிக்காலம் முடிந்தது. அது குறித்த ஒரு விரிவான காணொலியை அடுத்த வரும் நாட்களில் பதிவிடுறேன். இந்த தகவல் கிராமம் சார்ந்த நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பிடிஎஃப் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கீழே இருக்குது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் மற்றும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல பதில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.